வெள்ளையம்மாளும் வெள்ளி மீனும். வெள்ளையூர் எனும் குக் கிராமத்தில் ஒரு ஏழை மீனவன் மீன்பிடி தொழில் செய்து கொண்டு குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அந்த மீனவனுக்கு வெள்ளையம்மாள் எனும் ஒரு மகள் இருந்தாள். அவள் தினமும் அம்மீனவனுடன் கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்வாள். ஒரு நாள் அந்த மீனவன் வலை பின்ன நரம்பு வாங்க பக்கத்து ஊருக்குச் சென்றான். கிளம்பும் முன் மீனவன், அம்மாடி வெள்ளை, நான் வர ஒரு வாரம் மேலாகும், அதனால நீதான் கடலுக்கு போகணும் என்று சொல்லி கிளம்பினான். வெள்ளையம்மாளும் தன் தந்தை கற்றுக் கொடுத்தது போல் படகு ஏறி மீன் பிடிக்க கடலுக்கு சென்றாள். வலையை கடலுக்குள் வீசி சில நிமிடங்கள் காத்திருந்தாள். பின் இழுத்தபோது வலையில் ஒரு மீனும் கிடைக்கவில்லை. பெரும் ஏமாற்றத்துடன் வெள்ளையம்மாள் வீடு திரும்பினாள். விற்க மீன் ஏதும் இல்லாதமையால் இரவு வெறும் கஞ்சியை மட்டும் அருந்திவிட்டு அவளும் அவள் அம்மாவும் உறங்கினர். மறுநாள் மீண்டும் கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்றாள். இம்முறை வலையில் நிறைய மீன்கள் கிடைத்தன. அதில் ஒரு மீன் மட்டும் பளபளக்கும் தோலுடன் மிக அழகாக இருந்தது. மற்ற மீன்களை காட்டிலும் ஒரு வினோதமாகவே அந்த மீன் இருந்தது. அதனை கையில் எடுத்து பார்க்கும் பொழுது அம்மீன் திடீரென பேசியது. என்னை விட்டுவிடு, எதுவும் செய்து விடாதே, நான் இந்த கடலின் குமாரி, எனக்கு ஏதேனும் நடந்தால் உனக்கு பேரிழப்பு நிகழும் என்று கெஞ்சியது. அதிர்ந்து போன வெள்ளையம்மாள், சரி உன்னை விட்டுடுறேன், ஆனா நீ எனக்கு என்ன செய்வாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த மீன், நீ கேட்கிறது எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சத்தியம் செய்தது அந்த வெள்ளி மீன். அதற்கு வெள்ளையம்மாள், சரி, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நீ எங்கள் பழைய வீட்டை அழகான ஒரு மாளிகையாகவும் அள்ள அள்ள குறையாத ஒரு தங்க காசு பானை ஒன்றும் வேணும் என்று கேட்டாள். அதற்கு அந்த மீனும், சரி, நீ கேட்டது எல்லாம் இருக்கும், உன் வீட்டில் போய் பார், அப்படியே ஒன்றும் மாறலன்னா என்ன நாளைக்கு இதே பக்கம் வந்து ஜீபா பூம்னு சொல்லி மூணு முறை கூப்பிடு என்று சொல்லிவிட்டு துள்ளி குதித்து கடலுக்குள் சென்றது.
வீட்டிற்கு சென்ற வெள்ளையம்மாளுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவளின் பழைய குடிசை வீடு ஒரு மாளிகையாகவும், கிழிந்த பழைய சேலை கட்டியிருந்த அம்மா அழகிய பட்டுப்புடவை அணிந்து வாயெல்லாம பல்லாக வெள்ளிய வெளியே நின்று கொண்டிருப்பதைக் கண்டு வியந்தாள். அவள் அம்மா பேரானந்தமாய் இருப்பது அவள் சிரிப்பிலேயே தெரிந்தது. நடந்தது எல்லாம் அவள் அம்மா தெரிந்து கொண்ட பின், வெள்ளை, இந்த மீனை நம்ம வீட்டிலேயே வச்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்திலேயே நாம் தான் பணக்காரராயிருவோம். அதனால் நீ போய் அந்த மீனை பிடிச்சிட்டு வா என்று கூறினார். பேராசை இருவரையும் சிறிதும் விடவில்லை. மறுநாள் மீண்டும் கடலுக்கு சென்ற வெள்ளையம்மாள் வலையை கடலில் விரித்துவிட்டு ஜீபாபூம் என்று மூன்று முறை அழைத்தாள். வலையில் அந்த வெள்ளி மீன் சிக்கியது. சிக்கிய மீனிடம், ஏ மீனே, என்னை நன்றாக ஏமாற்றிவிட்டாய், உன்னை இரு என்று கூறிக்கொண்டே ஒரு மண்பானையில் போட்டு அடைத்து விட்டாள். வரும் வழியெல்லாம் இந்த மீனை வைத்து தான் இந்த உலகையே ஆள வேண்டும், கோடீஸ்வரனாக வேண்டும் என்றெல்லாம் பகல் கனவு கண்டு கொண்டே அவள் படகை வீட்டிற்கு ஓட்டி வந்தாள். வீடு திரும்பியவுடன் ஆர்வம் தாங்காத அவள் அம்மா பானையை திறந்து பார்த்தாள். அதில் அந்த வெள்ளி மீன் உயிரற்ற நிலையில் இருந்தது. அதை கையில் எடுத்த அவள் அம்மா மறு நொடியில் கற்சிலையாக மாறினாள். வெள்ளையம்மாள் அதிர்ச்சியின் உச்சியில் இருந்தாள். கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாக பொழிந்தது. வலை நரம்பு வாங்கச் சென்றவன் வீட்டு வாசலில் திடுக்கிட்டு நின்றான். ஐயோ ஐயோ என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டே அழத் தொடங்கினான். அடி பாவி, என்ன காரியம் பண்ண? இது ஒரு சாப மீன். இதை கடல்ல இருந்து வெளியே கொண்டு வந்தா இந்த மீன் செத்து போயிடும். சாவது மட்டும் இல்லாம தொடுறவங்களையும் கல்லா மாத்திடும். அவங்க வாழ்க்கையே கவுத்துடும். ஐயோ கடவுளே, நான் என்ன பாவம் செஞ்சேன் என்று அழுந்தான். வெள்ளையம்மாள் விம்மி விம்மி அழுதாள். தன்னுடைய பேராசையால் கல்லாகி போன அவள் அம்மாவையும் கிடைத்த வரமெல்லாம் வீணாகி போனதையும் எண்ணி நொந்து கொண்டாள்.
இத்துடன் இச்சிறுகதை நிறைவடைகிறது.